வைத்தியநாதசுவாமி திருக்கோவில் திருமழபாடி அரியலூர். திருமழபாடி வைத்தியநாதசுவாமி திருக்கோயில் அரியலூர் மாவட்டத்தில் திருமழபாடி என்ற ஊரில் அமைந்துள்ள சிவன் கோயில் ஆகும். இந்த கோயில் தேவர் பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் 54வது தேவார தலமாகும். ஆலய சிறப்பான தகவல்கள். மூலவர் வைத்தியநாதசுவாமி, தாயார் சுந்தராம்பிகை, பாலாம்பிகை. தல விருட்சம் பனை மரம், தீர்த்தம் கொள்ளிடம், லட்சுமி, சிவகங்கை தீர்த்தம். கோயில் பழமை சுமார் 1000 முதல் 2000 வரை வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டது. கோயில் முகவரி: அருள்மிகு வைத்தியநாதசுவாமி திருக்கோயில், திருமழபாடி, அரியலூர் மாவட்டம். ஆன்மீக சிறப்புகள். பகவான் சிவன் வைத்தியராக காட்சி தருகிறார். நோய் தீர நீங்கள் தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாதசுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். கடுமையான காய்ச்சல் மற்றும் உரிய நோய்களுக்கு ஜுரஹரர் சந்நிதியில் ரசம் சாதம் படைக்கும் வழக்கம் உள்ளது. இந்திரன், திருமால் ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். நந்தித்தேவருக்கு சுயசாம்பிகையை திருமணம் செய்த இடம் இந்த தலம். ஆண்டுதோறும் பங்குனி மாத புனர்பூச நட்சத்திர நாளில் நந்தி திருமணம் உற்சவம் நடைபெறுகிறது. வழிபாட்டு நேரம் மற்றும் பண்டிகைகள். தினசரி நேரம் காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8:30 மணி வரை. செல்லும் வழி: திருவையாற்றிலிருந்து வடமேற்கே 13 கிலோமீட்டர், தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு வழியாக அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் லால்குடியிலிருந்து பேருந்து வசதி உள்ளது. வரலாறு மற்றும் புராணம். பழங்காலத்தில் சிலாத முனிவர் சிவனை நோக்கி தவம் இருந்து புத்திர பேறு பெற்ற சிறப்பு கொண்டது. சோழர்களும் பாண்டியர்களும் பல கல்வெட்டுகள் இக்கோயிலில் பதிந்துள்ளன. இந்த சிறப்பு சிவத்தலமான திருமழபாடி வைத்தியநாதசுவாமி கோயிலில் தேவர் பாடல் பெற்ற பதிகங்களும் ஆழமான ஆன்மீக அனுபவமும் கிடைக்கும்.